நான் தொடச்சு தாரேன். ஆ, அவன் மனசையும் மாற்றி தரேன் நான். ஆ, அப்பன் தானே மாற்றி தரேன் நான்.
அடுத்த கிழமை அம்மா இருக்கானா கேட்க வரும்போது கேள, அவ சொல்லுறது செய், நடத்தி தருவா.
திருநெல்வேலியில இருக்கிற ஊரு தான் பாட்டப்பத்து. இங்கதான் ஹைகோர்ட் மகாராஜா இருப்பதா சொன்னாங்க. சுடலமாடன் சாமியத்தான் இங்க இருக்கிறவங்க ஹைகோர்ட் மகாராஜான்னு கூப்பிடுறாங்க. ஊருக்குள்ள நுழைஞ்சதுமே எந்த சிரமமும் இல்லாம ஹைகோர்ட் மகாராஜா இருக்கிற இடத்தை கண்டுபிடிக்க முடிஞ்சது. வீட்டு மாடியிலேயே கோவில் இருக்கிறதா சொன்னாங்க. வீட்டுக்குள்ள 3 சாமி சிலைகளை வச்சிருந்தாங்க. அதுல சடாமுடியோட நாக்க உக்கரமா வெளியே நீட்டிட்டு இருக்கிறத பார்த்ததுமே தெரிஞ்சுக்கிட்டேன், அது காளி. நடுவுல இருக்கிறது பேச்சியம்மன். அடுத்ததா இருக்கிறது தான் நாம பார்க்க வந்த ஹைகோர்ட் மகாராஜா. எங்க எல்லாம் சுடலமாடசாமி இருப்பாரோ அங்க எல்லாம் அவரோட தாய் பேச்சியம்மனும் கூடவே இருக்கிறது வழக்கம். அப்படித்தான் இங்கேயும் பேச்சியம்மனும் இருக்காங்க. இவங்க தான் பிச்சையம்மா. இவங்களோட மகன் தெய்வ ராஜேஷ். இவங்க 2 பேர் மேலையும் அம்மா பிள்ளைன்னு 2 சாமியுமே இறங்கி அருள்வாக்கு சொல்றாங்க. அதாவது பிச்சையம்மா உடம்புல தாய் பேச்சியம்மன் இறங்கி குறி சொல்றாங்க. இவங்க மகன் தெய்வ ராஜேஷ் உடம்புல மகன் சுடலை மாடசாமி வந்து குறி சொல்றாரு. அதாவது ஹைகோர்ட் மகாராஜா வந்து குறி சொல்றாரு. 2 சாமியும் ஒரே வீட்டுல வந்து அருள்வாக்கு சொல்றத கேட்கவே ஆச்சரியமா இருந்தது.
வர்ற மக்களுக்கும் நான் நல்லபடியாக வைப்பேன் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல எனக்கு இடம் கண்டிப்பாக வேணும்னு அவங்க சொன்னதுனால இங்கே இடம் கொடுத்தோம். வர்ற மக்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்ல வாக்கை தான் கொடுத்துட்ருக்காங்க ரெண்டு பேருமே.
இவங்களோட குடும்ப வழக்கப்படி சுடலை மாடசாமிக்கு கணவருக்கு அப்புறம் இவங்களோட மகன் தான் பூஜை செய்யணும். அதனால இவங்களோட மகன் மேல சுடலை மாடசாமி என்கிற ஹைகோர்ட் மகாராஜா இறங்கி இங்க பிரச்சனையோட வரவங்களுக்கு தீர்வு சொல்றாராம். அதே மாதிரி பிச்சை அம்மா மேல பேச்சி அம்மா இறங்கி அருள்வாக்கு சொல்றாங்க. நிறைய பக்தர்கள் தங்களோட பிரச்சனைகளை ஹைகோர்ட் மகாராஜாவும் பேச்சி அம்மனும் தீர்த்து வைப்பாங்கன்னு நம்பிக்கையோட இங்க வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க.
ஹைகோர்ட் மகாராஜா பக்கத்துல அருவாவும் ஒரு வேல்கம்பும் வைக்கப்பட்டிருந்தது. அங்க இருந்த பூசாரிங்க சாமிக்கு பூஜைகளை செய்ய தொடங்கினாங்க. ஒரு வாழை இலையில தேங்காய், வாழைப்பழம், பொரின்னு வழக்கமான படையல் பொருட்களோட ஒரு மது பாட்டிலும் வச்சிருந்ததுதான் வித்தியாசமா இருந்தது. சில சாமிகளுக்கு சாராயம் படைக்கிறது கிராமப்புறங்கள்ல இன்னைக்கும் நடைமுறையில இருக்கிற ஒரு சடங்கு தான். அப்படித்தான் இந்த சுடலமாட சாமிக்கு மது பாட்டில் படையல் வைக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டேன். அங்க வந்திருந்தவங்க எல்லாரும் பயபக்தியோட பொறுமையா காத்துக்கிட்டு இருந்தாங்க. அங்க இருந்தவங்களோட முகத்துல தங்களோட கவலையை விட இங்க வந்ததால தங்களோட எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு வந்துடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான் அதிகமா தெரிஞ்சுது. பிரச்சனையோட இங்க வரவங்களுக்கு பெரும்பாலும் ஏதாவது ஒரு parigaram சொல்றாங்க. அதாவது பொங்கல் வைக்கிறதும் ஹைகோர்ட் மகாராஜாவுக்கு சுருட்டு வாங்கி வைக்கிறதும் தான் அந்த parigaram.
இங்கே குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, முக்கால்வாசி செய்வன கோளாறால் பாதிக்கப்பட்டவங்க தான் இங்கே வருவாங்க. அப்படி உள்ளவங்க வர்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே 100% இங்கே வந்து தீர்வாயிருக்கு.
இங்க இருக்கிற 3 சாமிகளுக்கும் பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பிச்சையம்மா முதல்ல மெதுவா வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சத்தம் போட்டு ஹைகோர்ட் மகாராஜாவையும் பேச்சியம்மனையும் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு வேகமா கத்துனாங்க. அடுத்தது நாக்கை இறுக்கமா கடிச்சுக்கிட்டு சாமி ஆட தொடங்கிட்டாங்க. அடுத்த நொடியே எல்லாருக்குமே தெரிஞ்சிடுச்சு, வந்திருக்கிறது பேச்சியம்மன் தான். அங்க இருந்தவங்க எல்லாரும் அமைதியா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பிச்சையம்மா கைய நீட்டி ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கையில வேப்பிலைய கொடுத்ததும் குச்சியோட இருந்த வேப்பிலைய ஆவேசமா வாயில போட்டு மெல்ல தொடங்கினாங்க. திரும்பவும் கைய நீட்டி ஆடிக்கிட்டே இருந்தாங்க. உடனே பேச்சியம்மன் சிலைக்கு பக்கத்துல இருந்த பொம்மையை எடுத்து அவங்க கிட்ட கொடுத்தாங்க. அதை வாங்கினதும் உடனே அந்த பொம்மைய இறுக்கமா கட்டி பிடிச்சு ஆடத் தொடங்கிட்டாங்க.
குழந்தைன்னா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அவரோட பிள்ளையாக வச்சு சுடலையை தான் அந்த பிள்ளையாக வச்சு அவள் வந்து ஆடுவாள். அந்த குழந்தைய தூக்கி வைக்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடைக்கும்.
அடுத்து இங்க இருக்கிற எல்லாருக்கும் விபூதி பூசி விட்டு குறி சொல்ல தொடங்கினாங்க. ஒவ்வொருத்தருக்கும் அவங்க வேண்டி வந்திருக்கிற காரணம் என்ன, அவங்களோட பிரச்சனை என்ன, அவங்களுடைய பிரச்சனை எத்தனை நாள்ல சரியாகும், இப்படி சொல்ல தொடங்கினாங்க. வந்திருந்த பக்தர்கள் ஒவ்வொருவரும் அவங்களோட கால்ல விழுந்து வணங்கி பலன் கேட்க தயாரா இருந்தாங்க. பிச்சையம்மா கூட்டத்துல இருந்த ஒரு பொண்ணோட தலையில கைய வச்சு சாமி பக்கத்துல இழுத்துக்கிட்டு வந்தாங்க. இறுக்கமா அவங்களோட தலைமுடியை பிடிச்சுக்கிட்டு கண்ணை மூடி அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்ல தொடங்கினாங்க.
என்னம்மா வேணும் உனக்கு?
அவன் தான் ஆடியோ வச்சிருக்காப்புல அருண்.
ஆ, அது எனக்கு தெரியும்.
ஆடியோ ரிசீவ் பண்ணுறது வேற ஒன்றும் இல்லை.
ஆ, தருவேன். ம், 90 நாள். ஆ, 90 நாளில் உனக்கு தருவேன். என்ன
இங்க வர எல்லாருக்கும் பலவிதமான பிரச்சனைகள் இருக்கு. தங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்குமான தீர்வு இங்க கிடைப்பதா இங்க வரவங்க நம்புறாங்க. குறி கேட்க வரவங்க யாருமே தங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லாமலேயே பிச்சையம்மா அதை கண்டுபிடிச்சு சொல்லிடுறாங்க. வரவங்களோட கையில விபூதியை கொடுத்து இறுக்கமா அவங்க கையை அழுத்தி பிடிச்சு அவங்க எதுக்காக இங்க வந்திருக்காங்கன்னு, அந்த பிரச்சனைக்கு என்ன parigaram செய்யணும், அது எத்தனை நாள்ல சரியாகும், இப்படி எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க.
மலையாத. ஆ, நான் மாற்றி காட்டுவேன் நான் உனக்கு. ம், என்னை நம்பி வந்திருக்கேல்ல? ஆ, தொடச்சி தாரேன். ஆ, இந்த கோளாறால முட்டி மோதி வந்திருக்க. ஆ, நான் தொடச்சி தாரேன். ஆ, அவன் மனசையும் மாற்றி தரேன் நான். ஆ, அப்பன் தானே மாற்றி தரேன் நான். ஆ, மனசு கவலைப்பட்டிருக்கேல அவனாலையும். ஆ, இருக்குல்ல, நான் மாற்றி தாரேன். ஆ, உன் வழிக்கு அவனை கொண்டு வரேம்மா. ஆ, எதுக்கு மனைத கவலைப்படாத. கதானே வேணும், நான் மாற்றி தருவேன்.
ஒவ்வொருத்தருக்கா குறி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அங்க பலன் கேட்க வந்திருந்த ஒருத்தர் திடீர்னு சாமி வந்து கத்த தொடங்கிட்டாரு.
அங்க இருந்த எல்லாருமே பயந்துட்டாங்க. தன்னை தனியா விடு அப்படின்னு பேச்சி அம்மா கிட்ட என்னென்னவோ பேசிக்கிட்டு இருந்தாரு. கடைசியா வேப்பலைய கேட்டு வாங்கி சாப்பிட்டாரு. ஒரு வழியா அமைதியானாரு. சூழி போட்டு பாக்குறது, லெட்டர் எழுதி வைக்கிறது, கைரேகை மூலமா தீர்வு சொல்றது, இப்படி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் 3 விதமான வழியில இவங்க தீர்வு சொல்றாங்க.
சீட்டு எழுதி வைக்கிறதுங்கிறது ஆறுமுகமங்கலத்தில் பரம்பரை பரம்பரையாக வழக்கத்தில் உள்ளது. அந்த சீட்டு எழுதி வச்சு அந்த அட்ரஸ் படி வச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து 100 பங்கு வந்து அது வந்து கரெக்டாக நடந்துடும். சின்ன வயசாக அங்கே போயிருக்கும் போதுமே ஒருத்தவங்களுக்கு தெரியாமல் எங்கள் சொந்தத்துலேருந்து வந்தவங்க பக்கத்து வீட்டில் வந்து இடத்துக்கு பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லவும் எழுதி வைக்க சொன்னாங்க. அப்போ நான் தான் எழுதுகிறேன். எனக்கு விவரம் தெரியாது, நான் எழுதுகிறேன். எழுதும்போது அவர் கை காலை முடக்கணும், எனக்கு இடத்த தரணும் அப்படின்னு சொல்லி அவங்க எழுத சொல்கிறாங்க. நான் எழுதுகிறேன். எழுதி நான் விளையாட்டு போக்கில் இது எங்கே நடக்க போகுது, இதெல்லாம் என்ன இது அப்படிலாம் எனக்கு சிரிப்பு வந்தது. அப்போல்லாம் ரொம்ப கிண்டல் பண்ணி சிரிச்சுட்டு வச்சுட்டு வந்தாச்சு. 41 நாளில் அவங்க வராங்க, பிராந்தி பாட்டில் வாங்கிட்டு வராங்க. என்னத்தை அப்படின்னு நான் கேட்குறேன். அந்த ஆள் கை காலெல்லாம் முடங்கி கிடக்காரு, எந்த பிரச்சனையும் வரல, என் இடத்த என்கிட்டயே கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லவும் அப்போ தான் எனக்கே தெரியுது, இப்போ இது எழுதி வைக்கிறது எவ்வளோ உண்மை அப்படிங்கிறது நானும் அனுபவபூர்வமாக நினச்சது.
சிலர்கிட்ட என்ன பிரச்சனைன்னு ஒரு பேப்பர்ல எழுதி கொடுக்க சொல்றாங்க. அந்த பேப்பர்ல பெயர், அட்ரஸ், என்ன பிரச்சனை, யாரால பிரச்சனை, இது எல்லாம் தெளிவா எழுதியிருக்கணும். அத பிச்சையம்மா ஹைகோர்ட் மகாராஜா முன்னால படிச்சு காட்டுறாங்க. அப்புறமா எழுதியிருக்கிற பேப்பரை ஹைகோர்ட் மகாராஜாவோட பாதத்துல வச்சிடுறாங்க.
மகாராஜா, அவங்களோட எந்த வீட்டில் உள்ள எந்த கோளாறையும் வர விடாமல் பார்த்துக்கோ மகாராஜா. வேறு மதத்துக்காரங்க உன்னை தேடி உன் பிள்ளையா வந்திருக்காங்க மகாராஜா, உன்னோட அடிமை பிள்ளையா மாறுதேங்காங்க மகாராஜா. அவங்க கஷ்டத்தை ஃபுல்லாக நீக்கி கொடுக்கணும் மகாராஜா.
கொஞ்ச நேரம் அவங்களோட பிரச்சனைய தீவிரமா ஆராய்ஞ்சு எத்தனை நாள்ல சரியாகும்னு சொல்றாங்க. சில பேருக்கு கைரேகைய பார்த்ததும் அவங்களோட பிரச்சனைய என்னன்னு கண்டுபிடிச்சு சொல்லிடுறாங்க. யாரால நமக்கு தொல்லை இருக்கு, அவங்க என்ன செய்வன செஞ்சாங்க, எதுக்காக செஞ்சாங்க, இப்படி எல்லா விவரங்களையும் இவங்க தானா கண்டுபிடிச்சு சொல்றதுதான் ஆச்சரியமா இருந்தது. அது மட்டும் இல்லாம இங்க எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் வந்து போறாங்க அப்படிங்கறதும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. மறுநாள் செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு தான் பிச்சையம்மாவோட மகன் மேல ஹைகோர்ட் மகாராஜா இறங்கி குறி சொல்லுவார்னு சொல்லியிருந்தாங்க. சாயங்காலம் ஆனதும் தெய்வ ராஜேஷ் ஹைகோர்ட் மகாராஜாவுக்கு பூஜை செய்ய தொடங்கினாரு. கற்பூரத்தை கொளுத்தி அங்க இருந்த எல்லா சாமிக்கும் காட்டினாரு.
அவர் மேல ஹைகோர்ட் மகாராஜா வந்ததுக்கான அறிகுறி தெரிய ஆரம்பிச்சது. சாமி இவர் மேல வந்ததுமே வந்திருந்தவங்களுக்கு வாக்கு சொல்ல தொடங்கிட்டாரு தெய்வ ராஜேஷ்.
அடுத்த கிழமை அம்மா இருக்கானா கேட்க வரும்போது கேள, அவ சொல்லுது செய், நடத்தி தருவா.
எல்லாருக்குமே நடத்தி தரேன்னு சொல்றாரு. வந்திருந்தவங்க ஏராளமான கேள்விகளை கேட்டு தங்களோட பிரச்சனைகளுக்கான தீர்வை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. 12 வயசுல தான் முதல் முறையா இவர் மேல ஹைகோர்ட் மகாராஜா வந்து இப்படி குறி சொல்ல தொடங்கி இருக்காரு. அந்த வயசுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இவங்க அம்மாவோட சேர்ந்து இவரும் இங்க பிரச்சனையோட வரவங்களுக்கு தீர்வு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இங்க வந்து வேண்டிக்கிட்டா எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அது சரியாயிடும்னு சொல்றாரு தெய்வ ராஜேஷ்.
மனசில் வந்து அவரே சொல்லுவார், இவனுக்கு இந்த பிரச்சனை இருக்கியா, இத்தனை நாள் இத்தனை நாள் போக்கி கொடுப்பேன், இப்படி இப்படி சொல்லிடு. சொல்கிறத கரெக்டாக கடைப்பிடிச்சிட்டா அந்த 41 நாளில் நடந்துடும்.
ஹைகோர்ட் மகாராஜா கோவிலுக்கு வேற வேற ஊர்கள்ல இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வராங்க. பேச்சி அம்மனுக்கு குழந்தைகள்னா ரொம்ப பிடிக்கும். அதனால குழந்தை இல்லைன்னு இங்க வந்து வேண்டுறவங்களுக்கு உடனே குழந்தை பிறக்கும்னு நிறைய பேர் வராங்க. அது மட்டும் இல்லாம இங்க வந்தா எப்படிப்பட்ட குடும்ப சண்டையும் குறிப்பிட்ட நாள்ல தீர்ந்து போறதா பலரும் நம்புறாங்க. கல்யாணம் நடக்காம இருந்தவங்களுக்கு இங்க வந்ததுக்கு பின்னால கல்யாணம் நடந்திருக்கு. நீண்ட நாள் தீராம இருந்த பிரச்சனைகள் இங்க வந்ததுக்கு பின்னால தீர்ந்திருக்கு.
என் கூட பிறந்த தங்கச்சிக்கு குழந்தை இல்லை. 10 வருஷம் ஆச்சு. 2002 கல்யாணம். ஆனால் 10 வருஷம் முடிஞ்சாச்சு, பிள்ளை இல்லை. நான் ரொம்ப அழு சொன்ன வாக்கு கரெக்டாக 40 நாளைக்குள்ள எல்லாமே கிடைக்கும்னு சொன்ன மாதிரி அந்த கடைசி அவளுக்கும் கிடச்சிருச்சு.
அது செய்வன கோளாறுன்னாங்க. நான் நிறைய ஆஸ்பத்திரியில் எல்லாத்துலேயுமே கொண்டு போய் 1 லட்சத்துக்கு மேலேயே எனக்கு செலவு பண்ணி ஆஸ்பத்திரியில் கொண்டு போணுச்சு. டாக்டரே எந்த இதுவுமே கண்டுபிடிக்கவே முடியல. எனக்கு எல்லாமே உறுப்புகள்லாம் எனக்கே தெரியும், எல்லாம் செத்து போன மாதிரி இருந்துச்சு. இவ்வளோ தூரம் இன்றைக்கி நடக்கேன், பறக்குதேன், ஓடுதேன், சாடுதேன்னா இவரால் தான்.
சுடலமாடன் சாமியை எதுக்காக ஹைகோர்ட் மகாராஜான்னு சொல்றாங்க? அதுக்கான விளக்கம் கேட்டப்பதான் ஹைகோர்ட் மகாராஜாவோட பவர் என்னன்னு புரிஞ்சுது. பரம்பரை பரம்பரையா சுடலமாட சாமிக்கு பூஜை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களோட குடும்பத்துல ஒருத்தரை கொலை பழிக்காக கைது செஞ்சு கோர்ட்ல நிறுத்தி இருக்காங்க. அப்போ பாதிக்கப்பட்டவங்களுக்காக சுடலமாட சாமியே கோர்ட்ல சில அதிசயங்களை நடத்தி இருக்காரு. அன்னையில இருந்து ஹைகோர்ட் மகாராஜான்னு இவருக்கு பேரு வந்திருக்கு.
எனக்கு வாதாடுறதுக்கு எங்கள் அப்பா சுடலைமாடன் இருக்கார், அவர் வருவார், அவரே வந்து எனக்கு சாட்சின்னு சொல்லுவார், நான் எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அந்த கூண்டுக்குள்ளேருந்து சுடர் ஒளி வெளியே தெரிஞ்சு கெவுளி ரூபத்தில் வந்து கெவுளி ரூபத்தில் அவர் ரூபமாக நின்று சாட்சி சொல்கிறாரு. அதுலேருந்து தான் அவருக்கு வந்து ஹைகோர்ட் மகாராஜா, ஹைகோர்ட்டில் போய் அவர் சாட்சி சொன்னதுனால ஹைகோர்ட் மகாராஜாங்கிற பேர் அவருக்கு வந்தது.
பலவிதமான பிரச்சனைகளோட இங்க வர எல்லாருமே ஹைகோர்ட் மகாராஜா மேல நம்பிக்கை வச்சுதான் இங்க வராங்க. அவங்க நம்புற மாதிரியே சொன்ன நாளுக்குள்ள பிரச்சனை தீர்ந்துடுது அப்படிங்கிறது தான் ஆச்சரியமான விஷயமா இருக்கு.